சகநாத பாண்டியனுக்கு பின் மதுரையை ஆண்டவன் கூன் பாண்டியன் என்று அழைக்கப்பட்டான். சோழ மன்னனின் மகள் மங்கையர்க்கரசியை மணந்தான். குலச்சிறையார் என்னும் அமைச்சர் மன்னரின் சமண மத இணைப்பை முறிக்க எண்ணினார். சமண மதத்தை மன்னன் பின்பற்றியதால் மக்களும் சைவத்தை துறந்து சமணத்தை பின்பற்ற ஆரம்பித்தனர். இதனால் மங்கையர்க்கரசி மிகவும் மனம் வருந்தி கோயிலுக்கு சென்று சிவபிரானிடம் வேண்டினாள். சிவாலயத்திலிருந்து வெளிவரும் பொழுது அமைச்சரும் ராணியும் ஒரு இளம் சிவனடியாரை சந்தித்தனர். அவர்தான் திருஞான சம்பந்தர். அவரிடம் தன் அரண்மனைக்கு வந்து மன்னருக்கு புத்தி புகட்டுமாறு வேண்டினர். சமணர்கள் திருஞான சம்பந்தரை பல வேள்விகளின் மூலமாக கொல்ல முயற்சித்தனர். ஆனால் எதுவும் ஞானசம்பந்தரிடம் பலிக்கவில்லை. அப்பொழுது பாண்டிய மன்னன் காய்ச்சலாலும் சரும ரோகத்தினாலும் துன்பப்பட்டுக் கொண்டிருந்தார். சமணர்கள் தாங்கள் அதை குணப்படுத்துவதாக கூறினர். ஆனால் இடது பக்க உடம்பை திருஞான சம்பந்தர் குணப்படுத்தி காட்ட வேண்டும் என்று போட்டியிட்டனர். ஞானசம்பந்தரும் ஒப்புக்கொண்டார். சமணர்கள் மந்திரத்தால் பூஜித்து அரசனின் மேல் மயில் பீலியை தடவினர். ஆனால் அவரது உபாதை மேலும் வளர்ந்தது. ஞானசம்பந்தர் திருநீரினால் மன்னரின் உடம்பை தடவினார். உடனே அவருடைய பிறவி கூன் நிமிர்ந்தது, ரோகமும் மறைந்தது. பின்னர் பாண்டிய மன்னன் தன் தவற்றை உணர்ந்து சிவாலயங்களை புதுப்பித்தான். சிவ பதத்தை நாடினான்.